இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் இந்த நாட்களிலே சங்கீதத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் நன்றாய் அறிந்திருக்கிறீர்கள். இன்றைக்கும் சங்கீதம் 27ஐ நாம் தியானிக்கப் போகிறோம். இதுவும் தாவீதின் சங்கீதத்தில் ஒரு சங்கீதம். இச்சங்கீதம் எதிரிகள், பொய் சாட்சிகள் மற்றும் வன்முறை மனிதர்களிடமிருந்து வரும் பிரச்சனையை பற்றி தெளிவாய் பேசுகிறதை நாம் அறிய முடியும். இது தாவீது ராஜாவின் வாழ்க்கையின் பல காலகட்டங்களிலே உண்மையாய் நிகழ்ந்தவைகள். இச்சங்கீதம் இரு பிரிவுகளாக பிரித்து நாம் பார்க்கலாம். முதலாவது பிரிவிலே தாவீதின் நம்பிக்கை மற்றும் ஆண்டவர் மீதுள்ள விருப்பம் என்பதை நாம் வசனம் 1 முதல் 3 வரைக்கும் நாம் பார்க்க முடியும். என்றால் தாவீது அரசன் தன்னுடைய சங்கீதத்தை ஆரம்பிக்கிறதிலே நிரூபிக்கப்பட்ட உண்மையை குறித்து அவர் வெகு சிறப்பாய் பாடுகிறதை நாம் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். 1 முதல் 3 வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர். பல சங்கீதங்களைப் போலவே தாவீது ராஜா ஒரு துன்ப காலத்தில் இந்த சங்கீதத்தை எழுதியுள்ளார். இது ஒரு நம்பிக்கையின் பாடல். இச்சங்கீதம் ஒரு வெற்றியின் பாடல். ஏனென்றால் நெருக்கம் மற்றும் இருள் போன்று காணப்பட்டாலும் கர்த்தர் தாவீது அரசனுக்கு வெளிச்சமாய் ஒளியாய் இருந்தார் என்பதை நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். தாவீதுக்கு தேவன் தாமே தனது எதிரிகளிடமிருந்து ரட்சிப்பை கொண்டு வந்தார். பரிசுத்த யோவான் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் மற்றும் 9ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, இருளில் இருப்பவர்களை மீட்பதற்காக ஒளியாய் இயேசு வந்தார். அது மாத்திரமல்ல, மீட்கப்பட்ட மனிதனை அல்லது ஆண்டவர் விரும்புகின்ற மனிதனை பிரகாசிக்க பண்ணுகிற ஒரு மெய்யான ஒளியாக அவர் இந்த உலகத்திற்குள்ளே வந்தார். தாவீது ஒரு சிறப்புமிக்க போர் வீரன், அநேக வெற்றிகளை பெற்றவன். ஆயினும் அவன் கர்த்தரையே தன் பலமாக பார்த்து கர்த்தர் எனக்கு ஆதரவாயிருந்து செயல்பட்டார் என்று கூறுகிறார். தாவீது அரசன் எப்பொழுதுமே ஆண்டவராகிய தேவனை முன்னிலைப்படுத்துவதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் என் பக்கபலமாய் இருந்தபடியினாலே, அவர் என் வலது பார்சத்தில் இருந்தபடியினாலே நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று முதலாம் வசனத்திலே அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இரண்டாவது வசனத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, பொல்லாதவர்கள் என்னை நெருக்குகையில் அவர்களே இடறி விழுந்தார்கள், ஏனென்றால் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கையின் கீதமாக நாம் பார்க்கிறோம். மூன்றாவது வசனத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, எனக்கு விரோதமாய் ஒரு பாளையம் இறங்கினாலும் பயப்படேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். 1 சாமுவேலின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 44ஆம் வசனத்திலே கோலியாத் தாவீது சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். கோலியாத்தை கண்டு நன்றாய் பயிற்சி பெற்ற இஸ்ரவேலின் சேனையை பயந்து நடுங்கி புறமுதுகி ஓடின ஒரு காட்சியை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இந்த 1 சாமுவேல் 17:44 நாம் வாசிக்கின்ற பொழுது, அந்த பெலிஸ்தியன் கோலியாத் தாவீதை பார்த்து, என்னிடத்தில் வா, நான் உம் மாம்சத்தை ஆகாயத்து பறவைகளுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன் என்றான். ஆனால் தாவீது பயப்படவில்லை. தாவீது ஆடு மேய்த்து கொண்டிருந்த ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ நிந்திக்கிற இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தில் உன்னிடத்தில் வருகிறேன். இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். அதனால் இஸ்ரவேலில் தேவன் ஒருவர் உண்டென்று பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். ஆகவே எனக்கு எதிராய் வந்தவர்கள் தடுமாறி விழுந்தார்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை வாசிக்கிறோம். இந்த தாவீது அரசன் எப்பொழுதும் கர்த்தரை முன்னிலைப்படுத்தி நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் இராணுவங்களுடைய சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தினாலே ஆண்டவரை முன்னிறுத்தி செயல்படுகின்ற ஒரு அனுபவம், எல்லாம் கர்த்தராலே ஆயிற்று என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் தெளிவாய் பார்க்க முடியும். எனவே கர்த்தர் மீதுள்ள நம்பிக்கையின் காரணமாக தாவீது பயப்படவில்லை. இஸ்ரவேலின் சேனையே பயந்து நடுங்கிற்று. தாவீது தனிப்பட்ட ஒரு மனிதன் பயப்படவில்லை. இன்னொரு காரணம், அவனை கர்த்தருடைய ஆவியானவர் நிரப்பியிருந்தார் என்பதை நாம் பலமாய் அறிந்து கொள்ள முடியும்.
இன்னும் இந்த ஒன்றாவது பிரிவிலே இரண்டாவதாக வசனம் 4 நாம் பார்க்கின்ற போது, ஆண்டவரின் பிரசன்னத்தை தாவீது விரும்பினார். ஆண்டவருடைய மகத்துவத்தையும் அவரை தேடி அவர் சமூகத்தில் காத்திருப்பதை குறித்தும் அவருடைய பிரசன்னத்தை அனுபவிப்பதை வாஞ்சிக்கிறேன், விரும்புகிறேன் என்று சொல்லுகிறதை குறித்தும் நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். சங்கீதம் 97:5 நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தரின் பிரசன்னத்தினால் பர்வதங்கள் மெழுகு போல் உருகி போகும், சர்வ பூமியின் ஆண்டவருடைய பிரசன்னத்தினாலே உருகி போயிற்று என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஆவியானவருடைய பிரசன்னம் நமக்குள்ளே பலத்த காரியங்களை செய்யும் என்பதை தாவீது அரசன் மிக தெளிவாக அறிந்திருந்தார். எனவே அவர் கர்த்தருடைய பிரசன்னத்தை வாஞ்சித்தார் என்று நாம் சங்கீதத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். தேவ பிரசன்னம் இறங்குகின்ற பொழுது சூழ்நிலை மாறிவிடுவதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். தேவ மகிமை இறங்குகின்ற பொழுது ஒருவேளை சூழ்நிலையை கர்த்தர் மாற்றுகிறதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவே அவன் ஆண்டவருடைய பிரசன்னத்தை விரும்பினான். மூன்றாவதாக வசனம் 5-6 நான் வாசிக்கின்ற பொழுது கர்த்தரின் பிரசன்னத்தினால் உண்டான ஆசீர்வாதங்களை குறித்து நாம் இங்கே பார்க்க முடியும். ஆண்டவரை உண்மையாய் தேடுபவர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் பாதுகாப்பு உண்டு என்று இந்த சங்கீதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. பூலோக வாழ்க்கையில் மாத்திரமல்ல, பரம வாழ்க்கையிலும் பரம கானானிலும் ஆண்டவர் நம்மை சிறப்பாய் நடத்துகிறார், கால்கள் இடராதபடி நடத்துகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, கர்த்தரின் பிரசன்னத்தினாலே அவர் என் தலையை என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்துவார் என்று சொல்லுகிறார். அப்படி அவர் சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், அவர் கர்த்தரையே நம்பியிருந்தார். இரண்டு விஷயங்கள் தலையை தொங்க விடுகின்றன. ஒன்று பயம், மற்றொன்று அவமானம். ஆனால் நாம் கர்த்தரை நம்பும்போது ஒரு கிறிஸ்தவனின் இதயத்தை இப்படிப்பட்ட சூழ்நிலை எளிதாக்குகிறதாக நாம் தெளிவாய் அறிந்து கொள்கிறோம். ஆகையால் நான் கர்த்தரின் சமூகத்தில், கர்த்தருடைய ஆலயத்தில் மகிழ்ச்சியோடே ஆனந்த பலியிடுவேன் என்று சொல்லுகிறார். இரண்டாவது பிரிவாக ஒரு ஜெபம் அல்லது ஒரு பிரார்த்தனை. வசனம் 7 முதல் 10 வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, மெய்யான தெய்வத்தை தேடுதல். கர்த்தரையே நான் கூப்பிடுகிறேன், நீர் பதில் கொடும்.
என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுகிறேன். நீரே என் ரட்சிப்பின் தேவன், என்னை நெகிழ விடாதேயும் என்னை கைவிடாதேயும். என் தகப்பனும் என் தாயும் கைவிட்டாலும் ஆண்டவரின் அன்பும் அக்கறையும் நெருங்கிய மனித பிணைப்புகளுக்கு அப்பாற்பட்டதாக தாவீது தெளிவாய் சொல்லுகிறார். அவர் ஒரு விண்ணப்பம் பண்ணுகிறார். விண்ணப்பத்தில் உம்மையே தேடுகிறேன், உம்மை தேடச் சொன்னீரே, நான் உம்மையே தேடுகிறேன். ஒரு இந்த தேடுதல் அனுபவத்தில் உலக பிரமாரமாக காணப்படுகிற அன்பு, பெற்றோரின் அன்பை விட ஆண்டவரின் அன்பும் ஆண்டவர் நம்மீது வைத்திருக்கிற அக்கறையும் நெருங்கிய மனித பண்புகளுக்கு மேலானது அல்லது நெருங்கிய மனித பண்புகளுக்கு அப்பாற்பட்டது என்பதை நாம் இந்த 7 முதல் 10 வசனங்கள் வரைக்கும் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே ஆண்டவர் சொல்கிறார், உன் தகப்பனும் உன் தாயும் உன்னை கைவிட்டாலும் கர்த்தர் உன்னை சேர்த்துக் கொள்வார். கர்த்தரை நம்பினால் போதும், அவர் உங்களை தெளிவாய் நன்றாய் ஆசீர்வதித்து நடத்தி விடுவார் என்று சங்கீதக்காரன் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறார். இன்னும் இதே இந்த பிரிவில் இரண்டாவதாக வசனம் 11 முதல் 13 வரைக்கும் ஆண்டவரின் வழிகாட்டுதலை கேட்டல். உலகத்தில் அநேக வழிகள் உண்டு, ஆனால் எல்லா வழிகளும் கர்த்தருக்கு பிரியமாய் இராது. எனவே சங்கீதக்காரன் ஆண்டவருடைய வழிகாட்டுதலை அவர் கேட்கிறார். ஆண்டவரே, உமது வழியை எனக்கு போதியும். தாவீது தன் வழியில் வாழ விரும்பாமல் கர்த்தருடைய வழியில் வாழ விரும்பினார். இது உண்மையான சீஷத்துவ வாழ்க்கையின் எளிய பிரார்த்தனையாக அமைகிறது. எனக்கு இஷ்டமான வழியில் இல்லை, உம்முடைய வழியில் நான் நடக்க விரும்புகிறேன் என்று சொல்லி ஒரு சீஷத்துவ வாழ்க்கையின் அம்சமாக இவருடைய பிரார்த்தனை அமைந்திருப்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, என் எதிராளிகள் என்னை சுற்றி இருக்கிறார்கள், எனக்கு எதிராக வீசுகின்ற புயல்களுக்கு மத்தியில் நிற்க எனக்கு பாதுகாப்பு தாரும் என்று கேட்கிறார். சோதனை வேண்டாம் என்று சொல்லவில்லை, நெருக்கங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஒருவேளை எதிரிகள் நிமித்தமாய் நீர் எனக்கு பாதுகாப்பு தாரும். இவையெல்லாம் உலகத்தில் இருக்கும், ஆனால் ஆண்டவர் ஒருவரை பாதுகாப்பவர் என்பதை நிச்சயப்படுத்தி கூறுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். நான் ஜீவனுள்ளோர் தேசத்தில் நன்மையை காண்பேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை, இதிலே நான் நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொல்லுகிறார். ஒரு ஜீவனுள்ளோர் தேச எதிர்காலத்தை எஸ்கட்டாலஜிக்கல் என்ற ஒரு வார்த்தை, ஒருவேளை அந்த இரண்டாம் வருகையை குறித்து, அல்லது நான் இந்த பூலோக வாழ்க்கைக்கு பின்பதாக நான் ஜீவனுள்ளோர் தேசத்தில் இருப்பேன் என்று சொல்லுகிறார். ஒரு பெரிய நம்பிக்கை, ஒரு பெரிய நம்பிக்கை. இந்த பூமியில் உள்ள வாழ்க்கைக்கு பின்பதாக இன்னொரு பரம வாழ்க்கை உண்டு, பரலோக வாழ்க்கை உண்டு, பரம கானான் உண்டு, தேவனுடைய ராஜ்யம் உண்டு என்பதை இதில் மிக ஆழமாக சங்கீதக்காரன் சொல்லுகிறதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். மூன்றாவதாக, இச்சங்கீதத்தை தியானிப்பவர்களுக்காக சங்கீதக்காரன் சில காரியத்தை சொல்லி வைத்திருக்கிறார். என்னவென்றால், இங்கே தாவீது தனது வாழ்க்கையின் அனுபவ களஞ்சியங்களிலிருந்து இவ்வசனங்களை தியானிப்பவர்களுக்கு சொல்லுகிறது என்னவென்றால், கர்த்தர் செயலாற்றுகிறபடியால் கர்த்தருக்கே காத்திருங்கள் என்று சொல்லுகிறார். அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார், அவர் உங்களுக்கு அரணும் கோட்டையுமாயிருப்பார். ஆகவே திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். உலக வாழ்க்கையிலே சுய புத்தியின் மேல் சாய்ந்து, சுய எண்ணத்தின் மேல் சாய்ந்து, அல்லது பலருடைய ஆலோசனைகளை கேட்டு நாம் செயல்படுகிற அனுபவத்திலே நம்மில் அநேகர் இருக்கிறோம். ஆனால் இந்த சங்கீதத்தை வாசித்து தியானிக்கிறவர்களுக்கு சங்கீதக்காரன் சொல்லுகிற ஒரு அனுபவம், எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையாய் காணப்பட்டாலும் நீ கர்த்தருக்கு காத்திரு, அவர் செயலாற்றும் வரைக்கும், அவர் உன்னுடைய சூழ்நிலையை மாற்றும் வரைக்கும், அவர் உனக்கு விடுதலை உண்டு பண்ணும் வரைக்கும், அவர் உனக்குள்ளே ரட்சிப்பு உண்டு பண்ணும் வரைக்கும், அவர் உனக்குள்ளே பலத்த அற்புதங்கள் செய்யும் வரைக்கும் கர்த்தருக்கே காத்திரு என்று அழகாய் சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த சங்கீதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியங்கள், நாம் ஆண்டவர் மீது நம்பிக்கையும் விருப்பமும் கொள்ள வேண்டும். ஆண்டவரை குறித்ததான ஒரு தெளிவான ஒரு அறிவு நமக்கு வேண்டும். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், உம்மை அறிகின்ற அறிவுக்காக என்று சொல்லுகிறார். நான் உம்மோடு கூட இருக்கும்படிக்கு தகுதியாய் இருக்கும்படிக்கு என்று சொல்லுகிறார். ஆண்டவரை அறிகின்ற அறிவு மேன்மை நமக்கு வேண்டும். அது மாத்திரமல்ல, நமக்கு விரோதமாய் எவ்விதமான ஒரு சம்பவம் நடந்தாலும் நான் அமைதியாய் கர்த்தரை நோக்கி காத்திருக்க வேண்டும். நான் மாம்சீகத்திலே செயலாற்றக்கூடாது, மாறாக கர்த்தரையே நம்பியிருக்க வேண்டும் என்பதை மிக தெளிவாக சொல்லுகிறார்.
ஒருவேளை ஒரு பெரிய யுத்தமே வந்தாலும் நான் ஆண்டவரை முன்னிறுத்த வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு நாள் செயல்பாடுகளிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை முன்னிறுத்த வேண்டும், முன்னிறுத்தி செயல்பட வேண்டும் என்பதை குறித்து இங்கே தாவீது அரசன் மிக தெளிவாக சொல்லுகிறார். இது மாத்திரமல்ல, நான் ஆண்டவரின் பிரசன்னத்தை விரும்ப வேண்டும். கர்த்தருடைய ஆளுகைக்குள்ளே, கர்த்தருடைய பிரசன்னத்திற்குள்ளே நாம் எப்பொழுதும் இருக்கிறவர்களாக, எப்பொழுதும் நிரம்பி இருக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதை தாவீது அரசன் மிக தெளிவாக சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, கர்த்தரின் பிரசன்னத்தினாலே நமக்கு ஆசீர்வாதம் உண்டு என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய வல்லமை இறங்குகின்ற பொழுது விடுதலை உண்டு என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் பெற்று கொள்ள வேண்டும் என்றால் நான் தேவ பிரசன்னத்தினாலே, தேவ மகிமையினாலே நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். அவருடைய ஆளுகைக்குள்ளாக இருக்க வேண்டும். அவருடைய பலத்த கரத்திற்குள் அடங்கி இருக்க வேண்டும் என்று இந்த சங்கீதத்தின் மூலமாக நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, ஆண்டவரையே நித்தமும் தேட வேண்டும். ஆண்டவரையே நித்தமும் தேட வேண்டும். ஆண்டவருடைய வழிகாட்டுதலை நாம் கேட்க வேண்டும். ஆண்டவரை, இன்றைக்கு என்ன நடத்தும், இன்றைக்கு நான் என்ன செய்ய வேண்டும், இன்றைக்கு உம்முடைய சித்தம் என்ன என்பதை குறித்து நான் கர்த்தரிடத்திலே கேட்டு அவருடைய ஆலோசனையின்படி நடக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, எல்லாவற்றுக்கும் மேலாக ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தருக்காக, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படும்படியாக காத்திருக்க வேண்டும் என்று இந்த சங்கீதத்திலே மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் எப்படி காணப்படுகிறோம்? நெருக்கங்கள் இருக்கலாம், உபத்திரவங்கள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம், உங்களை குறித்து பொய்யான சாட்சிகள் சொல்லலாம், நீங்கள் செய்யாததை செய்தீர்கள் என்று சொல்லலாம். ஆனால் இவை எல்லாவற்றின் மத்தியிலும் கர்த்தரை நம்பி கர்த்தருடைய பிரசன்னத்திற்குள்ளாக இருந்து அவருக்கு நேராய் காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கிறார். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கிறார். அதை ஒருவராலும் பறித்து கொள்ள முடியாது. ஏனென்றால் நீங்கள் தேவ பிரசன்னத்திற்குள்ளே நிரம்பி இருக்கிறீர்கள் என்பதை மறந்து போக வேண்டாம். அவருடைய ஆளுகையை விரும்புங்கள், அவருடைய பிரசன்னத்தை விரும்புங்கள், அவருக்கு நேராய் காத்திருங்கள். அவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.